Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி மூன்று நான்கு. கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கையெல்லாம் சத்தியமாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையானது உத்தமமும் அவருடைய செய்கை எல்லாம் சத்தியமுமாய் இருக்கிறது. முதல் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும் என்று சொல்லி. ஆகவே இந்த நாளிலே தேவனுடைய ஜனமே, நீதிமான்களே, நீதி மனவாட்டிகளே, நீங்கள் யாவரும் கர்த்தருக்குள் களி கூறுங்கள். உங்கள் துக்கங்கள் சந்தோஷமாக மாற வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய நல்ல நாமத்தை நன்றி நிறைந்த இருதயத்தோட ஆர்ப்பரித்து பாடுங்கள். தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு நெருக்கம், கலக்கம், கலகம் சூழ்ந்த வேளையிலே அவன் கர்த்தரை நோக்கி அவன் துதித்து மகிமைப்படுத்தி அவருடைய நாமத்தை உயர்த்த ஆரம்பித்தான். அதனால்தான் கர்த்தருடைய வார்த்தை உத்தமமும் அவருடைய செய்கையெல்லாம் சத்தியமாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையில தேவனை அறிந்த விதம், தேவனை தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் வைத்திருந்ததான விதம் ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பார்த்தால் அந்த தேவன் அவனை தன் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று அழைப்பதற்கு அவன் எந்த நேரமும் கர்த்தருடைய நாமத்தை குறித்தே பாடிக்கொண்டிருந்தான். தனக்கு வந்த சூழ்நிலைகளிலே தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சில அவமானங்கள், சில பாடுகள், ஏன் சவுல் பல முறை அவனை கொல்ல நினைத்த போதிலும் அவன் அவ்விடத்தை விட்டு அப்புறம் போனான், அவ்விடத்தை விட்டு அவன் கடந்து போனான். சற்றே அந்த ஈட்டி அவன் மேல் பாய்வதற்கு கொஞ்ச தூரம் என்று சொல்லியெல்லாம் நாம் படித்திருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை தாவீது தேவனை மகிமைப்படுத்துவதிலே, தேவனை குறை சொல்லாமல் தேவனை மகிமைப்படுத்துவதிலே அவனுடைய இருதயமும் எண்ணமும் அவனுடைய ஆத்மாவும் நிறைந்திருந்தது. ஆகவே இந்த நாளிலே நீதிமான்களே, கர்த்தருக்குள் எப்பொழுதும் நீங்கள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி நீங்கள் உங்களுடைய வாழ்விலே எந்த சூழ்நிலை உங்களுக்கு நெருக்கங்கள், பயங்கள், வேதனைகள், அங்கலாய்ப்புகள், வியாதிகள், மரண கட்டுகள், எல்லா விதமான சோதனைகளிலே நீங்கள் கடந்து வந்த ஒரு நபராக இருக்கலாம். கர்த்தர் அந்த நிலையை உங்கள் வாழ்க்கையிலே மாற்ற வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய நாமத்தை இன்னும் அதிகம் அதிகமாய் நீங்கள் மகிமைப்படுத்தி உயர்த்துங்கள். கர்த்தர் பெரியவரும் மகா உன்னதருமாய் இருக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை ஒவ்வொன்றையும் தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே அவர் அப்படியே அவர் நிறைவேற்ற போதுமானவராய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையினுடைய துக்கங்களும் துயரங்களும் வேதனைகளும் மாறும். விசேஷமாய் இந்த நாட்களிலே வரும் வருடத்தை குறித்ததான உங்களுடைய எதிர்கால காரியங்களை குறித்ததான எல்லா காரியத்தையும் தேவனாகிய கர்த்தர் அவர் உங்கள் வாழ்க்கையிலே அவர் வாய்க்கச் செய்வார். உங்களுடைய வாழ்விலே அவர் போதுமானவராயிருக்கிறார். உங்களுக்கு உதவி செய்ய எபினேசராக அவர் கடந்து வந்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே பெரிய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுகத்தையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள், பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you.